Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் மிக இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் ஜெபம். வேதத்தில் பார்த்தோம்னா அநேகம் பேர் ஜெபித்து அதன் மூலியமாக ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் சுதந்திரத்தையும் பெற்றுக்கொண்டவர் அநேகம் பேர் சாட்சியாக சொல்லலாம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிறது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏன்னா ஆவியோ உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும் சொல்கிறாங்க. எல்லாம் சோர்ந்து போயிருக்கும் போது தான் ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் ஜெபத்தில் சோர்ந்து போகாதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர், நான் எவ்வளவோ ஜெபித்து பார்த்துட்டேன் பிரதர், என் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, விடுதலையே இல்லை, வியாதியிலேருந்து விடுதலையே இல்லை, என் பிரச்சனை மாறவே இல்லை, நாளுக்கு நாள் மோசமாகிட்டே தான் இருக்குது, கர்த்தர் இருக்காரா, என் ஜெபத்தை கேட்குறாரா, நான் சரியாக தான் ஜெபம் பண்ணுறேனா, சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி சோர்ந்து போயிருப்போம். இன்றைக்கி கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். வேதத்தில் எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணாலும் இயேசு கிறிஸ்துவும் ஜெபம் பண்ணியிருக்காரு. நமக்கு முன்னோடியாக இருக்கிற இயேசு கிறிஸ்து அநேக நேரங்களில் ஜெபம் பண்ணுகிறார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு ஜெபம் பண்ணும்படி மலையின் மேல் ஏறினார். அவர் அதிகாலையில் இருந்து இருட்டோடு இருந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய் அங்கேயே ஜெபம் பண்ணினார். ஏன்னா இயேசு கிறிஸ்து அநேக நேரங்களில் இரவு முழுதும் ஜெபம் பண்ணார், வனாந்தரத்தில் போய் ஜெபம் பண்ணார், மலையில் மேல் ஜெபம் பண்ணார்னு சொல்லி கர்த்தரோடு சேர்த்து இயேசு கிறிஸ்து சேர்ந்து அநேக நேரத்தில் ஜெபம் பண்ணி உறவாடுகிற விஷயத்தை வேதத்தில் நம்ம அதே நேரத்தில் வாசிக்கலாம். இன்றைக்கி நம்ம கர்த்தரோடு பேச விரும்புகிற விஷயம் ஜெபம். அவரை துதித்து அவரை ஆர்ப்பரித்து கர்த்தர் நம்மோட பேசி ஜெபிக்கும்போது கர்த்தர் என்ன பண்ணுவாரா, நம்ம எல்லா பிரச்சனையும் அவர் பார்த்துக்கொள்வார். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீங்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளும் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணி பார்ப்போம், மாறுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சந்தேகத்தோடு ஜெபம் பண்ணுறது. இன்னொரு விஷயத்தில் என்ன சொல்லுவாங்க, எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் என் பிரச்சனை மட்டும் கர்த்தரால் நினச்சா கூட மாற்றவே முடியாதுன்னு சொல்லி அவிசுவாசமாக ஜெபம் பண்ணுறது. அப்படி இல்லாதபடிக்கு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும். கடுகளவு விசுவாசம் இருந்தால் மலையை பார்த்து பிளந்து போன்னு சொன்னால் பிளந்து போகுமா? காட்டத்தி மாற்று பார்த்து பிளந்து போன்னு சொன்னால் அப்படியே போய் கடலில் விழுகுமா? விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணணும். வேதத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ண முடியும் ஆலயத்துக்கு போனாங்களாம். ஒருத்தன் பரிசேயன், இன்னொருத்தன் ஆயக்காரன். பரிசேயன் பார்த்தீங்கன்னா, நான் தான் அப்படி, நான் இப்படி, நான் எவ்வளோ ஜெபம் பண்ணுறேன், எனக்கு எவ்வளோ காணிக்கை கொடுக்குறேன்னு சொல்லி அவனை பற்றி பெருமையாக சொன்னான். ஆனால் ஆயக்காரன் என்ன பண்ணான்னா, இந்த மார்பில் அடித்துக்கொண்டு கண்களை ஏறெடுத்து கூட பார்க்க முடியாமல், கர்த்தாவே நான் பாவியாக இருக்கிறேன், என்னை மன்னிங்களேன்னு சொல்லி தாழ்த்தி ஜெபம் பண்ணானா. அந்த மாதிரி நம்ம சமூகத்தில், கர்த்தர் சமூகத்தில் நம்மளை தாழ்த்த வேண்டும். ஒன்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும், கீழ்ப்படிந்து ஜெபம் பண்ணணும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், விழித்திருந்து ஜெபம் பண்ணணும், தன்னைத்தானே தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்தோடே ஜெபத்தில் விழித்திருங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஜெபத்திலே விழித்திருங்கள்.
என்ன பண்ணாலும் சரி, அதிகாலை அதிகாலையாகட்டும், மத்தியானமாகட்டும், சாயந்தரமாகட்டும், எப்போவுமே கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்து விழித்திருக்கலாக மாற வேண்டும். குடும்ப ஜெபம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். பிள்ளைகளோடு சேர்ந்து வா டெய்லி அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாக கர்த்தர் சமூகத்தில் கை கோர்த்து மனம் விட்டு துதித்து ஆர்ப்பரித்து ஜெபிக்கும்போது அந்த ஜெபம் வந்து குடும்பம் ஜெபிக்கிற குடும்பமாக மாறும்போது அந்த குடும்பம் ஏல் பெத்தேலாக மாறும். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக, சாட்சியுள்ள குடும்பமாக, கர்த்தருக்கென்று வைராக்கியம் நிற்கக்கூடிய குடும்பமாக, கர்த்தர் கிரியை செய்கிற குடும்பமாக அந்த குடும்பம் மாறும். இன்றைக்கி அநேக குடும்பங்களில் பிள்ளைகள் வழி தப்பி போகிறதுக்கு காரணம் குடும்ப ஜெபம் இல்லை. கர்த்தர் சமூகத்தில் பெற்றோர் பிள்ளையோடு அமர்ந்து கை கொடுத்து ஜெபம் பண்ணுற குடும்ப ஜெபம் வீட்டில் இருக்கணும். கர்த்தர் பேசி ஜெபம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. என் வேலை பிஸ்னஸ் அப்படி இருக்குது, வேலை அப்படி இருக்குது, பாட்டு அந்த வேலை பார்க்குறேன், இந்த வேலை பார்க்குறேன், எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி எத்தனையோ காரியங்களுக்கு நம்ம வந்து நேரம் கொடுக்குறோம். ஆனால் கர்த்தர் சமூகத்தில் உட்காரத்துக்கு நேரம் இல்லாமல் போச்சு. கர்த்தர் சொல்கிறார், ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள். இன்னைக்கு கர்த்தர் கூட பேச விரும்பும் வார்த்தை, எப்பொழுதும் ஜெபத்தில் விழித்திருங்கள், கர்த்தர் உங்களை வாழ்க்கையை மாற்றி போடுவார். ஆமீன். God bless you.